தமிழகத்தில் அமீபா வைரஸ் பாதிப்பு இல்லை என்று கூறியுள்ள சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இருப்பினும் அந்த வைரஸ் பரவ விடாமல் தடுக்க எல்லையில் கண்காணிப்பை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு பேரணி சென்னையில் நடைபெற்றது. டி எம் எஸ் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கேரளாவில் பரவியுள்ள அமீபா வைரஸ் தமிழகத்தில் பரவவில்லை என்ற போதிலும் இரு மாநில எல்லையில் கண்காணிப்பு கண்காணித்து வருவதாக தெரிவித்தார்.
இல்லை, இது இப்போ பொதுவாக கேரளாவில் இருக்குது அப்படிங்கிறது தான் இது. ஆரம்பத்திலிருந்து எப்போ இந்த கொரோனா பேரிடர் காலத்திலிருந்து அங்கே செக் போஸ்ட்டுங்களில் நம்ம மருத்துவ அலுவலர்கள், பொது சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அது மாதிரி கேரள பகுதியிலிருந்து யாராவது இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து மருத்துவமனைகளுக்கு வந்தாலும் அவங்களும் தீவிரமாக கண்காணித்து அவங்களுக்கு அளிக்கப்படுகிற சிகிச்சைகள் அது அதையும் கண்காணிக்கப்படுது. அது அந்த பார்டர்லேருந்து வர்றவங்களையும் தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் எந்த விதமான இந்த தொற்று பாதிப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கு.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.